Hello beautiful ladies, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான லட்டு ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து நம்ம லேடிஸ்க்கு அப்படியே வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கும் daily ஒரு லட்டு சாப்பிட்டாவே அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, ஃபைபர் வந்து இதில் ரொம்ப இருக்கும். அதுவே உளுத்தம்பருப்பு உருண்டை. இது வந்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னா, தோலோடு இருக்கிற அந்த உளுத்தம்பருப்பு வந்து நான் வந்து ஒரு சின்ன டம்ளர் எடுத்து இது வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். இது பண்ணுறதுக்கு வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமாக இருக்கணும். அப்படியே வந்து இது எல்லாமே ஃப்ரை ஆகிறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 minutes ஆகும். நல்லா வேகணும். இது எப்படி வேகுது, கருப்பாக இருக்குது இல்லையா, எப்படி வேகிச்சுன்னு நம்மளுக்கு தெரியும்னு உங்களுக்கு டவுட் வரலாம். அந்த டவுட்டுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்மெல் வரும். இது வந்து பாதி பாதி உடச்சா இதை உளுத்தம்பருப்பு நம்ம எடுத்துருக்கிறோன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தனியாக எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி நம்ம வந்து கிட்டே இருந்து நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி ரொம்ப கருப்பாகிடும். இது மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது வந்து நம்ம ஏதாச்சும் கல்லுகில் இருந்ததுன்னா நல்லா வந்து இது மாதிரி இருக்கிறது இதில் போட்டுக்கிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணும். ஃபில்டர் பண்ணால் அதில் இருக்கிற வேஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு செப்பரேட் ஆகிடும். நம்மளுக்கு வந்து இந்த உருண்டை சாப்பிடும்போதும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சூப்பராக அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, சூடாக இருக்கிற அந்த பேனில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து அந்த சூடில் நம்ம இதுவும் ஃப்ரை பண்ணிக்கணும். அரிசி போடுறது என்ன எதுக்கு போடுறோன்னா, உளுத்தம்பருப்பு வந்து அந்த ஸ்டிக்னஸ் இருக்கும் இல்லையா, அரிசி போட்டால் நம்மளுக்கு வந்து ரைஸ் போட்டால் அந்த ஸ்டிக்னஸ் வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து இதுவும் அதுவும் சேர்த்து போட்டால் நம்மளுக்கு உருந்த லட்டு வந்து நம்மளுக்கு அந்த ஸ்டிக்னஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நல்லா சில்லு அதை சூடெல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணணும். ரொம்ப அதை மிக்சி போடாதீங்க, கொஞ்சம் வந்து ஒரு ஹாஃப் செமி இருந்தால் போதும். இப்போ வந்து அந்த சூடான பேனில் வந்து நெய் வச்சுட்டோம்னா அது வந்து நம்மளுக்கு கரையும். இது பாருங்கள், இது மாதிரி நம்ம கிரைண்ட் பண்ணால் போதும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து ஒரு டம்ளர் வந்து நான் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன் இல்லையா, அதே டம்ளரோட சர்க்கரை. இதுக்கு பதிலாக நம்ம இந்த ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ சுகர் தான் ஆட் பண்ணுறேன்.
சுகர் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸி பண்ணிக்கணும். மிக்ஸி பண்ணி அரைச்சி இது மாதிரி ஒரு பேனில் போட்டுக்கிட்டோன்னா அது வந்து அந்த சூட்னஸ் போனதுக்கப்புறம் தான் நம்ம நெய் ஊற்றி இது நல்லா உருண்டை இது பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஸ்மெல் வந்து நல்லா தான் இருக்கும். ஏலக்காய் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏலக்காய் வேணும்னா கூட நீங்கள் இதில் ஒன்று சேர்த்திக்கலாம். என்னென்னா நான் கொஞ்சமே செஞ்சேன் இல்லையா, அதனால் வந்து ஒரு ஏலக்காய் போதும். ஏலக்காய் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. நான் வந்து எப்போது செஞ்சாலும் ஏலக்காய் நான் போட மாட்டேன், இதில் மட்டும்தான். அதனால் போடவே இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த சூட்னஸ் போனதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை ஊற்றி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதெல்லாமே நல்லா நெய்யில் வந்து அந்த கீயில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கையிலவே ஸ்பூன் கீன் வைக்காதீங்க, கையிலவே பண்ணுங்கள். கையில் பண்ணதான் நம்மளுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா உருண்டை உருண்டை இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நெய் போட்டுக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எங்களுக்கு வந்து கிச்சனில் நல்லா வெளிச்சலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வியூன்றது வந்து காற்று வந்து எனக்கு வந்து சமையல் பண்ணும்போது அந்த சமையல் பண்ணுற அந்த ஒரு ஃபீலிங்கே இருக்காது, அது மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் வியூ வந்து. நீங்களே பாருங்கள். எந்த லைட் கீட் எதுவுமே போட மாட்டேன், இருந்தாலும் எவ்வளோ வெளிச்சலாக இருக்குதோ பாருங்கள். டேஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சுகர் கீகர் எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு ஸ்வீட் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு 3/4 டம்ளர் வந்து சேர்த்துக்கோங்க போதும். இந்த அளவுக்கு வந்து லட்டு வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டை சுற்றுக்கினி சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது அடிக்கடிக்கு வீட்டில் ரெகுலரான ஒரு ரெசிபி. ஸோ அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுறேன். என்னென்னா இது வந்து ஒரு 10 நாளுக்கு மேலேயே ஸ்டாக் இருக்கும் நம்மளுக்கு. எதுக்கு நம்ம மிக்சியில் தானே பண்ணுறோம், ஒரு 10 நிமிஷம் வேலை தான், அவ்வளோ வேலையெல்லாம் இருக்காது. ஸோ அதனால் வந்து நானும் 4-5 நாளுக்கு ஒரு வாட்டி வந்து நான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ரொம்ப வேலை இல்லை இல்லைங்க, அதனால் வந்து அப்பப்போ நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஒரு சின்ன டம்ளர் தானே போட்டேன். இதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 7 லட்டு கிட்ட வருது. 7 லட்டுன்னா ஒன்று சாப்பிட்டுட்டோம், அது செய்யும் போதே ஒன்று சாப்பிட்டாச்சு. இது உங்களுக்கு காட்டும்போது ஒரு 6 இருந்தது. இந்த ரெசிபி இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப இதுவாக ஹெல்த்தியான ரெசிபி இது. நம்ம லேடிஸ்க்கு அப்படியே வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு இது டெய்லி ஒன்று கொடுத்தாவே அந்த ஐரன் ஃபைபர் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.